எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜை பற்றி அன்போடு அழைக்கிறேன். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு ப்ரமோஷன் நிச்சயம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், ஒரு முறுத்தான் திரும்பி வருவான். ஹல்லேலூயா. பூஜ்ஜியம் நிலையில் இருக்கிறவர்களை ராஜ்யம் நிலைக்கு கொண்டு வருவது இயேசுடைய கிருபை. ஆடுகளை மேய்த்த தாவீதை ராஜாவாய் மாற்றினது கர்த்தருடைய கிருபையை. உங்களையும் இந்த கிருபை உயர்த்தும். இந்த காலை வேளையில் காலைதோறும் கிருபை புதியது பாருங்க. காலையில் பாருங்க, அதிகாலையில் எழும்பி யார் யார் அவங்கள தேடுறாங்களோ அந்த கிருபை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. கிருபை உங்களுக்கு கொடுப்பா. காலை வேளை கேளுங்க, காலைதோறும் உடைய கிருபை புதியதல்லவா, உடைய புது கிருபை எனக்கு, என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. அந்த கிருபை வந்துட்டா பாருங்க, உங்களை உயர்த்தும். ஹல்லேலூயா. தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தான். தள்ளப்பட்ட தாவீது, ஏழை எளியவனான தாவீது பாருங்க, அற்பமாக எண்ணப்பட்ட தாவீது, கர்த்தர் அவனை தான் தேடி வந்து அபிஷேகம் பண்ணி ராஜாவாய் மாற்றினான். ஆடுகளை மேய்த்தவனுக்கு என்ன தெரியுங்க? ஹல்லேலூயா. அபிஷேகத்தை கொடுத்தா அவன் மேலே கிருபை வைத்தார் பாருங்க. அந்த கிருபை ஹல்லேலூயா அவனை பாட வைத்தது. அந்த அபிஷேகம் அவனை பாட வைத்தது. ஹல்லேலூயா. அவர் பாடும் பொழுது சவுலுக்குள்ள இருந்த பொல்லாத ஆவி ஓடிட்டான். இன்னைக்கு பாருங்க, அந்த கிருபை கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளை. என் பிள்ளைக்கு இந்த கிருபை கொடுங்கப்பா. இன்னைக்கு பிள்ளைகள் ஒருவேளை உங்களுக்கு கீழ்ப்படியாமல் போகலாம், ஒருவேளை கணவன் குடும்பத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம், மனைவி பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம். நீ கேளுங்க, என் மனைவிக்கு கொடுங்கப்பா அந்த கிருபையை, என் கணவனுக்கு கொடுங்கப்பா, என் பிள்ளைகளுக்கு கொடுங்க. அந்த கிருபை நம்மளை பாதுகாக்கும் பாருங்க. அந்த கிருபையை கர்த்தர் அனுப்பிடுவார். என்ன தீமை என்ன பிரச்சனை வந்தாலும் பாருங்க, அந்த கிருபை நம்மளை தாங்கி கொள்ளும். ஹல்லேலூயா. அப்புறம் பின்பு பாருங்க, அந்த கிருபை உங்களை உயர்த்தும். தாவீதுக்கு அந்த கிருபை, அந்த அபிஷேகத்தை கொடுத்தாரு பாருங்க, பாடிக்கிட்டே இருந்தார். அவங்க அண்ணன்மாரெல்லாம் இருக்கிறாங்க, கர்த்தர் அவங்கள தேடலை, ஆடுகளை மேய்த்தவனை தான் கர்த்தர் தேடினார். இன்னைக்கு தாழ்மையில் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு இருக்க உங்களை தான் கர்த்தர் தேடுகிறார். நீங்கள் பூஜ்ய நிலையில் இருக்கலாம், ஒன்றுமே இல்லை, எனக்கு பலனே இல்லையே, பணமே இல்லையே, ஒரு சொந்த வீடு இல்லையே, இப்படியே தான் இருக்கணுமா, வாழ்க்கை முழுதும் பூஜ்ஜியமாக தான் நான் இருக்கிறேனே, ஒன்றும் இல்லை என்று சொல்லி புலம்புறீங்களா? கிருபை கேளுங்க என்னுடைய பிள்ளைகளே. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளவு கிருபை கொடுப்பாராம். கிருபை சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தி ஆக்குவாராம். கிருபை கேட்கவும் பாருங்க, அந்த கிருபை இறங்கும் போது பாவத்தை மன்னிக்குது. கிருபை சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தி ஆக்குவார். மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் பாவத்தை விட்டு விலக்குவாராம் பாருங்க.
எப்போ ஜெபித்தாலும் எனக்கு கிருபை தாங்கப்பா. ஆடுகளை மேய்க்கிற அரசனாய் மாற்றினீங்களே, எங்கள் பிள்ளைகளையும் மாற்றுங்களேன், எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு நபர்களையும் மாற்றுங்கன்னு சொல்லி கேளுங்க. அந்த கிருபை உங்களை உயர்த்தும். அன்னை யோசேப்புக்கு கிருபை பாருங்க, நேற்று வரைக்கும் சரவஸ்திரம், இன்னைக்கு ராஜ வஸ்திரம். அல்லேலூயா. அதுதான் கிருபை பாருங்க. ஒன்றும் இல்லாதவர்களுக்கு கிருபை, தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை. இந்த காலை வேளை கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த கிருபை உங்களுக்கு புது புது வழிகளை திறந்து கொடுக்கும். திடீர்னு பதவிகளை கொண்டு போயிடும். திடீர்னு பாருங்க, ஆமாம், தீமையாக இருக்கும் நன்மையாய் மாறிடும். திடீர்னு பாருங்க, ஏதோ ஒரு பிரச்சனை குழப்பமாக இருக்கு, கிருபை தாங்கப்பான்னு சொல்லி கேட்டு பாருங்க. அந்த கிருபை உங்க மேலே இறங்கும் பாருங்க. அப்படியே அந்த தீமை நன்மையாய் மாற்றிடும், அதிசயத்தை கொண்டு வரும் பாருங்க. அதான் கிருபை கேட்கணும். நீங்கள் கிருபை கேளுங்க. தாவீதுக்கால் நிச்சயமான அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதை இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே. ஹல்லேலூயா. இன்னும் கிருபை உங்களுக்கு, இன்னும் கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. அந்த கிருபை உங்கள் குடும்பத்தை மூடும் பாருங்கள், வீட்டை மூடும், உங்கள் கணவனை மூடும், உங்கள் மனைவியை மூடும், பிள்ளைகளை மூடும், உங்கள் வியாபார ஸ்தலத்தை மூடும், கம்பெனியை மூடும், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளோடு கூட இருக்கும். கிருபை இருந்தால் பாருங்கள், எல்லாருடைய டீச்சருடைய கண்களுக்கு கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணுவார். கிருபை இருந்தால் பாருங்கள், எல்லாருடைய கண்கள் தயவு கிடைக்கும். கிருபை வேணும் பாருங்கள். ஹல்லேலூயா. கிருபை, கிருபை. ஹல்லேலூயா. நிற்பது நிர்மூலம் ஆகாமல் இருப்பது கிருபை. வேதவசனம் சொல்லுது, ஒன்றும் தானாய் வரல, எல்லாம் கிருபையால் வந்தது. ஒன்றும் தானாய் வரல, எல்லாம் கிருபையால் வந்தது. கிருபை கிருபையே தேவ கிருபையே, ஒன்றும் தானாய் வரல. ஹல்லேலூயா. ஒன்றும் நமக்கு தானாய் வரல பாருங்க, எல்லாமே அவருடைய கிருபை. நம்ம படிப்பு அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. வேலை அவருடைய கிருபை. அப்படி சொல்லும் பொழுது பாருங்க, இன்னும் கிருபை உங்களை உயர்த்தும். நான் தான் சாதித்தேன், நான் தான், நான் தான், நான் தான் சொல்கிறத விட எல்லாமே கிருபை. எல்லாம் நான் உயிரோடு இருப்பதோட கிருபை. இன்னொரு கிருபை எங்களை தாங்குன்னு சொல்லுங்க. அல்ல கிருபை உங்க மேலே ஆமாம் அளவில்லாமல் ஊற்று பூஜ்ய நிலை இருக்கிற உங்களை ராஜ்ய நிலை கொண்டு வந்து உங்களை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பிள்ளை ரட்சிக்கப்படலையே, பாரமாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி கவலைப்படலாம். என் பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்கப்பா சொன்னால் கிருபை கொடுப்பாரு பாருங்க. பாதுகாப்பா, அவர் உங்களை பாதுகாப்பார், பிள்ளைகளை குடும்பங்களை பாதுகாக்கும் அந்த கிருபை.
ஹல்லேலூயா. கிருபை வேண்டும் நாதா இயேசுவே, உம் திவ்ய கிருபை வேண்டும் நாதா, இவ்வாராதனையில் கிருபை வேண்டும் நாதா. ஏழு பிசாசுகள் ஓட்டியே மரியாளை இன்பமாய் நேசித்து அன்பால் நிரப்பின கிருபை வேண்டும் நாதா இயேசுவே. ஆமென். என் கிருபை போதும், உன் பலவீனத்தில் பலன் பூரணமாய் விளங்கும். அல்லேலூயா. அவருடைய கிருபை காத்திருக்க பிள்ளைகளுக்கு கர்த்தர் அல்லேலூயா ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. கிருபை தாங்க, கிருபை தாங்கன்னு காலை வேளையில கேளுங்க. எப்போ ஜெபித்தாலும் உடைய கிருபை தாங்கன்னு கேளுங்க. அவர் கிருபை அளவில்லாமல் உங்கள் மேலே ஊற்றுவார். அந்த கிருபை நம்மளை உயர்த்தும். அந்த கிருபை சமுதாயத்தில் நிலை நிறுத்தும். ஹல்லேலூயா. உலகம் சொல்லும், நேற்று வரைக்கும் எப்படியோ இருந்தாங்க, இன்னைக்கு பாரு. ஆமென். அதுதான் கிருபை, அதுதான் கிருபை. பாருங்க, நேற்று வரைக்கும் குப்பையாக இருக்கலாம், இன்னைக்கு ராஜாங்கத்தில் கர்த்தர் கொண்டு வைப்பா. நேற்று வரைக்கும் வேலைன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கலாம், கர்த்தர் இன்னைக்கு வேலையை கொடுப்பார். திடீர்னு அற்புதம் பாருங்க, திடீர்னு அதிசயம். தாவீது பாருங்க, அண்ணனை தான் பார்க்க போனார். இராணுவத்தில் இருக்க அண்ணனை பார்க்க போனார். ஹல்லேலூயா. அவர் துதிக்கிற மனிதன் பாருங்க, அளவில்லாமல் கிருபை வச்சிருந்தாரு. ஹல்லேலூயா. திடீர்னு பாருங்க, கோலியாத்தை யாரும் முறியடிக்க முடியல, தாவீது முறியடித்து போட்டார். கிருபை, ஏராளமாக கிருபை, அவற்றை அபிஷேகம் பாடுற கிருபை இருந்தது. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. இந்த காலை வேளை புது கிருபை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. எனக்கு மாத்திரமல்ல, என் குடும்பத்தார் அனைவரும் அது கிருபை ஊற்றுங்கப்பா, ஊற்று. ஒருவேளை கணவன் மனைவி பிள்ளை கோபமாய் இருக்கலாம், அந்த கோபம்லாம் கர்த்தர் மாற்றுவார் பாருங்க. அந்த கிருபை இறங்கிட்டுனா பிள்ளைகள் தானாக ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ஹல்லேலூயா. கணவன் ரட்சிக்கப்படுவார், மனைவி ரட்சிக்கப்பட்டுருவாங்க. அதான் பாருங்க, கேளுங்க, என் மனைவி மேலே கிருபையை ஊற்றும், என் பிள்ளைகள் மேலே ஊற்றும். ஆமென். மனைவி மேலே, உங்கள் கணவன் மேலே ஊற்றும், என் வீட்டு மேலே கிருபையை ஊற்றும், என் வியாபார ஸ்தலத்தில் கிருபையை ஊற்றும். ஹல்லேலூயா. ஒரு மாதம் கழித்து வர வேண்டிய பணத்தை நீங்கள் கிருபை கேளுங்க, இன்றைக்கே அந்த பணம் வந்துடும். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு மாதம் கழித்து நடக்க வேண்டிய அற்புதம், நீ கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பான்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த ஹல்லேலூயா அதிசயம் நடக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. தான் கிருபை. கிருபையின் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். என் கையில் பணமே இல்லைப்பா, ஏடிஎம்ல பணம் இல்லைப்பா, வீட்டில் பணம் இல்லைப்பா, எனக்கு கிருபை தாங்கன்னு கேளுங்க. அந்த கிருபை உங்களுக்கு பணம் கொண்டு வரும். ஒன்றுமே இல்லாத நிலைமையில இருக்க தாவீது ராஜா உயர்த்த முடியும்னு சொன்னால் உங்களையும் உயர்த்தும். பலவீனமாக இருக்கலாம், உடைய கிருபை எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அந்த கிருபை இறங்கும் போது பலவீனம்லாம் ஓடிரும் பாருங்க. சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போம். கிருபை, கிருபை கேளுங்க. அவன் தகுதி இல்லாதவர்களுக்கு கிருபை.
ஹல்லேலூயா. தகுதியில்லாத தாவீதுக்கு கிருபை கொடுத்து ராஜாவாய் தகுதியில்லாத யோசேப்பு கிருபை கொடுத்து ஆமென் அதிபதியாய் மாற்றினார். தகுதியில்லாத எஸ்தராச்சாத்தியை ராணியாய் கர்த்தர் மாற்றினார். இப்படி நிறைய சம்பவங்கள் பாருங்க, வேதத்தில் வாசிக்கலாம். கிருபை கேளுங்க தேவனுடைய பிள்ளை. கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. நம்முடைய கிருபையை அனுப்புங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க. புது புது வழி உண்டாகட்டும் இன்னைக்கு இந்த நாள் முழுதும் தகப்பனே. எல்லா பகலில் பறக்கும் அம்புக்கு பாதுகாத்துக்கொள்ளும், எல்லா தீமைகளுக்கு பாதுகாத்துக்கொள்ளும், ஆக்சிடென்ட்டுக்கு விபத்துகளுக்கு தீங்குகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். இந்த நாள் தூதர் பணி இறங்கட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.